என்னது, ஆதிச்சநல்லூர் மக்களுக்கு மூன்றாவது கண் இருந்ததா? இப்படி நிறைய தம்ப்நெயில் யூடியூப்ல இருக்கு. இதோட உண்மை என்ன அப்படிங்கிறத டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பெக்டில் பார்ப்போம். ஆதிச்சநல்லூர் அகழாய்வு தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றோட வலதுகரையில் ஆதிச்சநல்லூர் அகழாய்வு தலம் இருக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் ஜோகர் அப்படிங்கிறவரும் அப்போது திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த ஸ்டூவர்ட் அப்படிங்கிறவரும் சேர்ந்து முதல்ல அகழாய்வு நடத்துனாங்க. தென் அலெக்சாண்டர் ரீ அப்படிங்கிற ஒருத்தர் அகழாய்வு நடத்தினார். பின்பு ரெண்டாயிரத்தி நாலில் இந்திய அரசோட தொல்லியல் துறை சார்பாக சத்தியமூர்த்தி அவர்கள் அகழாய்வு நடத்தினாங்க. அப்படி அகழாய்வு நடத்தும் போது ஒரு மண்டை ஓடு கிடைக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஓட்டை இருக்குது, நெத்தியில் வலதுபுறத்தில். இந்த ஓட்டை என்ன அப்படின்னா, இந்த ஆதிச்சநல்லூர் மக்கள் வந்து கொற்கையோட நேரடி வாணிப தொடர்பை கொண்டிருந்தாங்க. இவங்க வந்து முத்துக்குளிக்கும் தொழிலில் ஈடுபட்டு இருந்தாங்க. அப்போ இந்த முத்துக்குளிக்கும் தொழிலில் ஈடுபட்டு இருந்ததுனால அவங்களுக்கு வந்து அடிக்கடி சைனஸ் ஏற்படும். இந்த சைனஸ் ஏற்பட்டு இந்த நெத்தியில இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு புடப்பு மாதிரி வரும். அதுக்கு பேர் பாட் பஃபீஸ் டியூமர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன பண்ணும்னா இந்த இடத்துல இருக்க போன்ஸை வந்து வீக் ஆக்கும். அதனால இந்த இடத்துல வந்து ஓட்டை விழுந்துரும். ஓகேங்களா? இதுதான் இந்த ஓட்டை வந்ததுக்கு காரணம். இந்த ஓட்டை பார்த்தீங்கன்னா வீங்கினதுனால வந்திருக்கலாம். இந்த இடத்துல அவங்களுக்கு கண்ணெல்லாம் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோஃபோலிஸ் இன்ஃப்ளூயன்சா அப்படிங்கிற பாக்டீரியாவாலையும் உருவாகும் இந்த சைனஸ் நோய். சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பூஞ்சைகளாலையும் வரலாம். நன்றி.